அனைவருக்கும் மாலை வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது அரணியார் கடல் ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஊத்துக்கோட்டை அருகாமையில் செல்லுகின்றது. இதோடைய பிறப்பு எங்கு என்றால், எந்த சைடு ஆந்திரா மாநிலத்தில் நகிரி என்ற ஊரில் பிறந்து அங்கிருந்து பிச்சாட்டூர், நாகலாபுரம், நந்தனம், சுருட்டுப்பள்ளி வழியாக ஊத்துக்கோட்டை அடைந்து அங்கிருந்து சிற்றப்பாக்கம், மேல் சிற்றப்பாக்கு, மாலந்தூர், பெரியபாளையம், காரனோடை வழியாக சென்று வங்காள கடலில் கலந்துகிறது. இது ஏறக்குறைய 150 கிலோமீட்டர் தூரம் பிரயாணித்து வருகிறது. கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி முதல் பெய்த கனமழையின் காரணமாக 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை பெய்த கனமழையின் காரணமாக இந்த அரணியர் கடலில் தண்ணி ஓடுகிறது. ஒன்றும் அடுத்த மழைக்கு இந்த நம்ம காண்கின்ற அந்த சிறிய புல் இதெல்லாம் தெரியாமல் இன்னும் அதிகமாக பாயும். இது எவ்வளோ அழகாக இருக்குதோ பாருங்கள். இந்த இடத்துல தான் ஊத்துக்கோட்டையில் சில பகுதிகளிலிருந்து அந்த சடலங்கள் எடுத்து வந்து இந்த ஆறில் தான் புதைக்கிறாங்க. ஆரணியர் ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. கடலன்னா அது பெருசு, இது ஆறு. இந்த சைடு ஆந்திரா மாநிலம். இது 2018 இதுக்கு கட்டப்பட்ட பிரிட்ஜு. 2018 கட்டப்பட்ட பிரிட்ஜு. அதுக்கு முன்பு இது போல் தண்ணி வந்தால் ஊத்துக்கோட்டை டு திருவள்ளூர் போகிறதுக்கு சிரமமாக இருந்தது. அப்படி போனோம்னா பெரியபாளையம் போய், ஊத்துக்கோட்டையிலிருந்து பெரியபாளையம் போய் அங்கிருந்து திருவள்ளூருக்கு போகிற நிலைமை இருந்தது. ஆனால் 2018 இந்த பிரிட்ஜு கட்டப்பட்டதுனால இப்போ ட்ராவல் பண்ணுறதுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் இருக்கிறது.
இது எவ்வளோ அழகாக நீளம் பாருங்கள், 1.5 கிலோமீட்டர் அகலம் உள்ளது இந்த அரணியர் ஆறு. இங்கிருந்து பாருங்கள், இது வரைக்கும் 1.5 கிலோமீட்டர், ஏறக்குறைய 1.5 கிலோமீட்டர் இருக்குது. அதாவது 1500 மீட்டர். இங்கே வாக்கிங் போகிறவங்க காலையில் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறவங்க இந்த நடைபாதை மூலமாக, இந்த சைடு ஒரு நடைபாதை இருக்குது, அந்த சைடு ஒரு நடைபாதை இருக்குது. அந்த நடைபாதை மூலமாக ஒரு 3 ரவுண்டு வாக்கிங் போவாங்க. வாக்கிங் போகிறதுக்கும் இது வசதியாக உள்ளது. பாருங்க, இதில் பக்கத்தில் வந்து ஊத்துக்கோட்டை டவுன் பஞ்சாயத்து சம்பந்தப்பட்ட ஊத்துக்கோட்டை இருக்கிறது. இங்கே நிறைய வியாபாரம் நடக்கிறது. இது எவ்வளோ தூரமாக பாய்கிறது பாருங்கள். இன்னும் உங்களுக்கு எப்படி தண்ணி பாய்கிறத காமிக்கிறேன். இது போல் உங்கள் ஊரில் ஏதாவது ஆறு, இது போல் ஆறு இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண வேண்டும். இது அழகாக இருந்தால், உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணணும். பாருங்கள், பாலம் 2018 கட்டப்பட்டது. அது பக்கத்தில் அனந்தேரி என்ற வழியாக செல்கிறது. அதோ தெரியுதே, அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஊத்துக்கோட்டை. பாருங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Thank you very much. Thank you.